என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டுமென்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். திமுகவிலிருந்து வெளியேறுவதற்கான நாடகத்தை தொடங்கி இருக்கிறார் திருமாவளவன். திமுகவிலிருந்து வெளியேறுவதற்கான நாடகத்தை தொடங்கி இருக்கிறார் திருமாவளவன். இதற்கு மிக முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி தான் என்று சொல்லப்படுகிறது. விசிகாவில் இருக்கின்ற ஒரு சில நபர்கள் வந்துட்டு ஏற்கனவே இதை பற்றி வெளிப்படையாகவே பேசியிருக்கிறார்கள். என்ன, ஆமா, திமுக கிட்ட வந்துட்டு நாங்க ஒரு பொது தொகுதி கேட்டோம், மூணு பாராளுமன்றம் கேட்டோம், ஒரு பொது தொகுதி கேட்டோம். ஆனா ரெண்டு பாராளுமன்றம் தான் கொடுத்தாங்களே தவிர ஒரு பொது தொகுதி கூட கொடுக்கறதுக்கு முன் வரல திமுக. அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு யார் சரி என்று படுகிறார்களோ அவர்களிடம் செல்லுவது என்ன தவறு என்று விசிகா கட்சியினுடைய இளைஞரணி தலைவர் ஒருவர் பேசினார். அந்த விஷயம் இப்ப கூட போய் பாருங்க, அந்த செய்தி சேனல்ல இருக்கும். அது இப்பொழுது உண்மையாகி இருக்கிறது. திருமாவளவன் அவர்களே நேரடியாக திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கான வியூகங்களை வகுத்துதான் இப்பொழுது ஒரு சர்ச்சையான கருத்தை வெளியிட்டு திமுக கூட்டணியில் மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட இந்த ஆட்டம் வந்துட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவுடன் கூட்டணி சேருவதற்கான அஸ்திவாரம் என்றுதான் சொல்லப்படுகிறது. இல்லை என்றால் திமுக கூட்டணியில் இப்பொழுதே பேரத்தை ஆரம்பித்திருக்கிறார் விசிகா தலைவர் திருமாவளவன் என்றுதான் கூறப்படுகிறது. ஆனால் அதுதான் உண்மை என்று தெளிவாக அவருடைய ஸ்டேட்மெண்ட் சொல்லுது. நான் ஏற்கனவே பல காணொலிகள்ல பேசியிருந்தேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையில் திமுக, கம்யூனிஸ்ட், மதிமுக இந்த இயக்கங்கள் திமுக கூட்டணியில் இருக்காது. காரணம் என்னன்னா, இவர்கள் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினெட்டில் போடப்பட்ட ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்குமான ஒப்பந்தம் ஏற்கனவே இவர்களுக்கு போடப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் விசிகாவிற்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் ஒரு பெரும் தொகை திமுகவிடமிருந்து கொடுக்கப்பட்டது. இதுவெல்லாம் நான் சொல்லலைங்க, திமுக தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பித்திருக்கின்ற அறிக்கை வெளியிட்டது. திமுக தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பித்திருக்கின்ற அறிக்கையில திமுக குறிப்பிட்டிருந்தது, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இத்தனை கோடி, கம்யூனிஸ்டுகளுக்கு இத்தனை கோடி, மதிமுகவிற்கு இத்தனை கோடி, இது இதுவெல்லாம் இந்த இயக்கங்களுக்கு கொடுக்கப்பட்டது என்று. அப்படி என்றால் அதை கொடுத்துதான் இவர்கள் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார்கள். அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து இட்டதின் அடிப்படையில தான் விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களும் மதிமுக தலைவர் வைகோ அவர்களும் இந்த கம்யூனிஸ்டுகள் இருக்குது இல்லையா, வெத்துவேட்டு கம்யூனிஸ்ட், இந்த வெத்துவேட்டு கம்யூனிஸ்டுகளும் வாய் திறந்து ஒரே ஒரு மக்கள் பிரச்சனைகளுக்கு கூட தமிழ்நாட்டில் வாய் திறந்து பேசுறதே இல்லை. எப்ப இருந்தே இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்பவே இவங்க ஆட்டம் முடிஞ்சு போச்சு. மக்கள் நல கூட்டணியாக இருந்த வரையில் இவர்கள் கூவிக்கொண்டிருந்தார்கள். மக்கள் நல கூட்டணி கலைக்கப்பட்டு மக்கள் நல கூட்டணி எப்பொழுது திமுகவில் ஐக்கியமானதோ அதோடு மக்கள் நல கூட்டணியின் குரல் வந்துட்டு நெரிக்கப்பட்டு விட்டது. ஏனென்றால் பெற்றதை கொண்டு பெருவாழ்வு வாழ இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விசிகாவிற்கு இரண்டு நாடாளுமன்ற தொகுதி, இந்திய கம்யூனிஸ்டுக்கு இரண்டு நாடாளுமன்ற தொகுதி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு இரண்டு நாடாளுமன்ற தொகுதி, அதே போல மதிமுகவிற்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதி, ஒரு ராஜ்யசபா தொகுதி, இப்படி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கொடுக்கப்பட்டு விட்டது. அதே கூட்டணி அதே அஜெண்டாவை பின்பற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் இப்பொழுது அனைத்து தொகுதிகளிலும் மீண்டும் அதே போன்று வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இவ்வளவுதான் திமுகவினுடைய ஒப்பந்தம் முடிவுக்கு வருகிறது. இப்பொழுது என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த ஒப்பந்தத்திற்கு கட்டுப்பட்டு தான் இத்தனை ஆண்டுகளாக திமுகவினுடைய அந்த ஒப்பந்தத்திற்கு கட்டுப்பட்டு தான் இத்தனை ஆண்டுகளாக விசிகா வந்துட்டு அடக்கி வாசித்துக் கொண்டிருந்தது. திருமாவளவன் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றி கொண்டிருந்தார். அதனாலதான் வேங்கை வயலுக்கு அவர் பேசல, அதனாலதான் இங்க போய் பூட்டை பிடிச்சி ஆட்டினாரு. ஏன்னா வன்னியர்களுக்கு எதிராக இவர் வந்து அரசியல் நாடகத்தை ஆடணும், இல்லை என்றால் பட்டியல் சமூகத்தின் வாக்கை இவரால் பெற முடியாது. அதனால இங்க போயிட்டு பூட்டை பிடிச்சி ஆட்டினாரு. மேல் பாதியில மேல் பாதியில மட்டும்தான் பூட்டை பிடிச்சி ஆட்டினாரானா இல்ல, மற்ற இடங்களில் எங்கேயுமே திருமாவளவன் அவர்களுடைய குரல் மக்கள் பிரச்சனைக்காக ஒலிக்கவே இல்லை. கிணற்றில் விழுந்த கல்லு மாதிரி தரையில போய் உட்கார்ந்துடுச்சு. அவருடைய ஆட்டம் இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறது, அவருடைய குரல் இப்பொழுது உயர ஆரம்பித்திருக்கிறதுனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கிட்ட இருந்தா பத்து சட்டமன்ற தொகுதி கொடுப்பாங்க. ஏன்னா போன முறை கொடுத்தாங்க பத்து, இந்த முறை ஒரு பத்து கொடுப்பாங்க, இல்லைன்னா ஒரு ரெண்டு கூட்டி கிட்டி கொடுக்கலாம். ஆனா அதிமுகவிடம் போனா குறைந்தது இருபது, இல்லை என்றால் பதினைந்தாவது கொடுக்க அதிமுக தயாராக இருக்கிறது விசிகாவிற்கு. இந்த தகவலை ஒரு அதிமுகவுடைய மேல்மட்ட பொறுப்பாளர் வந்து ஒரு மீடியாவில் பகிரங்கமா பேசி இருக்கார். அப்படி என்றால் விசிகாவிற்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறது அதிமுகவின் தலைமை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தேர்தல் வியூகங்களை வகுத்துக் கொண்டிருக்கிறது அதிமுக. அதற்கு திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும். திமுக கூட்டணியை உடைத்தால்தான் அதிமுகவின் கூட்டணி பலம் பெறும்.
திமுகவின் கூட்டணி இப்பொழுது இருக்கின்ற பலம் அப்படியே தொடருகின்ற பட்சத்துல அதிமுகவின் கூட்டணி பலம் பெற வாய்ப்பே இல்லை. ஆகையால திமுகவினுடைய கூட்டணியை உடைப்பதற்கு அதிமுக பெரும் தொகையை செலவு செய்ய தயாராகி இருக்கிறது. அரசியல் அதிகாரம், ஆட்சி அதிகாரம், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினா எல்லாமே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். அப்ப எல்லா பெரும் தொகையும் சிறு தொகையாக மாறிவிடும். ஆகையால ஒரு பெரிய முதலீட்டை போடுவதற்கு தயாராகிவிட்டதாக கூறப்படுகிறது அதிமுக. அதற்காக விசிகாவிற்கு வளைவிரிக்க தொடங்கிய அதிமுக, அதிமுக ஆட்டி வைத்த ஆட்டம் தான் இப்பொழுது விசிகா ஆடுகிறது அப்படின்னு சில அரசியல் ஆளுமைகள் சொல்றாங்க. ஆனால் விசிகாவினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் இப்பொழுது திடீரென்று ஒரு தலித்து எந்த காலத்திலும் தமிழ்நாட்டில் முதல்வராக முடியாது என்று சொன்னதோடு அவர் நிறுத்திக் கொள்ளவில்லை. திமுக இன்று ஆட்சியில் இருக்கலாம், நாளை இல்லாமல் போகலாம், ஆனால் மாநில ஆட்சி மட்டும்தான் நிரந்தரமானது அப்படின்னு திமுகவை மட்டம் தட்டி பேசுவதற்கான உள்நோக்கம் இதுதான் அப்படின்னு அந்த அரசியல் வல்லுநர்கள் பேசுறாங்க. சில பத்திரிகையாளர்கள் திருமா அவர்கள் திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறுவதற்கு தயாராகிவிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விரிசல் இப்படியே தொடருமா அல்லது இதை சரி செய்ய திமுக முனையுமா என்பதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஆனால் விசிகாவினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் அருந்ததிய மக்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த மூன்று விழுக்காடு உள்ஒதுக்கீட்டுக்கு எதிராகத்தான் பேசுகிறார் என்று திராவிட கழகத்தை சார்ந்த சில முக்கியமான பொறுப்பாளர்கள் எல்லாம் திருமாவளவன் அவர்களை வறுத்தெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா திருமாவளவன் அவர்களுக்கு அரசியல் செய்வதற்கு வேறு எதுவுமே சிக்கவில்லையா? அருந்ததியர் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட உள்ஒதுக்கீடு தான் அவருக்கு அரசியல் செய்வதற்கு சிக்கிய ஆதாரமா என்ற கேள்வி எழுப்புறாங்க. உண்மைதானே அது? உண்மைதானே அது? அருந்ததியர் மக்கள் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கிறார்கள். அவர்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்றால் அவர்களுக்கு தனியான இடஒதுக்கீடு வேண்டும் என்பதற்காகத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் பல முறை அழுத்தம் கொடுத்து பல போராட்டங்கள் நடத்தி கருணாநிதி அவர்களிடம் பல அழுத்தங்களை வைத்த பிறகுதான் அந்த மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடு இரண்டாயிரத்தி எட்டில் கொடுக்கப்பட்டது. அதை இப்பொழுது உச்ச நீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறது. ஆனால் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றார்? நான் அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவன் அல்ல, ஆனால் மாநில அரசுகளுக்கு உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்கான அதிகாரம் இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கூறியிருப்பதை நான் எதிர்க்கிறேன். மாநில அரசுகளுக்கு உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்கான அதிகாரத்தை கொடுக்க கூடாது என்று திருமாவளவன் அவர்கள் பகிரங்கமாக எதிர்க்கிறார்.
அப்புறம் மாநில அரசுக்கு உரிமை வேணும், மத்தியில மட்டும்தான் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி வேண்டும் என்று கேட்பது எதன் அடிப்படையில? மாநில பட்டியலில் இருந்த கல்வியை மத்திய பட்டியலுக்கு கொண்டு போயிட்டாங்க இந்திரா காந்தி அவருடைய ஆட்சி காலத்திலேயே. ஆனா அதை மீண்டும் நாங்கள் மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு திமுக இப்போவும் அந்த பூச்சாண்டியை காட்டுறாங்க. அதே போல இப்பொழுது திருமாவளவன் அவர்கள் உச்சநீதிமன்றம் கொடுத்துவிட்ட ஒரு தீர்ப்பு, அந்த தீர்ப்பில் நீங்கள் எந்த மாற்றத்தையும் இனி கொண்டு வர முடியாது, ஆனால் சாத்தியமில்லாத ஒன்றை சாத்தியப்படுத்த வேண்டும் என்று எப்படி தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் நடந்து கொண்டிருக்கிறதோ அதே போல உச்சநீதிமன்றம் கொடுத்துவிட்ட ஒரு தீர்ப்பை எதிர்த்து சாத்தியப்படாத ஒன்றிற்காக இது சாத்தியப்படும் என்று நீங்கள் பூச்சாண்டி காட்டுவது எதன் அடிப்படையில? அரசியல் ஆதாயத்தின் அடிப்படையில், அவ்வளவுதானே. திமுக கூட்டணியில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விசிகாவிற்கு குறைந்தது பதினைந்து தொகுதிகள் ஒதுக்கினால் விசிகா அங்க இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா விசிகா எந்த நேரத்திலும் அதிமுக கூட்டணியில் தாவுவதற்கான அத்தனை கதவுகளும் திறந்திருக்கிறது இப்படின்னு அதிமுகவினுடைய ஒரு மிக முக்கிய பொறுப்பாளர் நமக்கு சொல்றாங்க. ஏனென்றால் அதிமுக திருமாவின் வருகைக்காக காத்து கிடக்கிறதா. கண்டிப்பா காத்துட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அதிமுகவை கைவிட்டது பாமக. பாமக அதிமுகவை கைவிட்டதுனால அதிமுக எங்க போய் விழுந்தது? பெரும் பள்ளத்துல போய் விழுந்துருச்சு. ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் பாமக கூட்டணி சேர்ந்திருந்தா அதிமுக பாமக கூட்டணி குறைந்தது இருபது இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்து இனி தமிழ்நாட்டில் இந்த திராவிட கட்சிகளுக்கு வாழ்வளிக்கவே கூடாது என்பதில் உறுதியான முடிவை எடுத்தார் மருத்துவர் ஐயா. மருத்துவர் ஐயா எடுத்த அந்த முடிவு தான் அதிமுகவை இன்னைக்கு இந்த நிலையில கொண்டு போய் உட்கார வச்சிருக்கு. அதிமுக பெற்ற வாக்குகள் எவ்வளவு? எண்பத்தி இரண்டு லட்சம் வாக்குகள் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில். பாஜக பாமக கூட்டணி பெற்ற வாக்குகள் எழுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகள். அதிமுகவிற்கும் பாமகவிற்கும் மூணு மூன்று லட்சம் வாக்குகள் தான் வித்தியாசம். இதே அதிமுக கூட்டணியில் பாமகவும் பாஜகவும் இருந்திருந்தா தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பதும் அந்த கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்கும். இதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல். இந்த அரசியலை மாற்றுவதற்காகத்தான் இனி திமுக அதிமுகவை ஒருபோதும் ஆதரிக்க கூடாது, இவர்களை இப்படியே காலி செய்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் மாற்று அரசியலை இங்கு முன்னிறுத்த முடியும்னு ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்திருக்கிறார் மருத்துவர் ஐயா. அதனாலதான் பாமகவை நம்புவதால் அதிமுகவிற்கு பயனில்லை. இதை நன்றாக புரிந்து கொண்ட எடப்பாடி விசிகாவிற்கு வலை விரிக்க தொடங்கியிருக்கிறார். அந்த வலையில் விசிகா விழுந்திருப்பதாகவே சொல்லப்படுகிறது. என்ன நடக்கும் என்பதை அடுத்தடுத்த காணொலிகளில் நாம் தொடர்ந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.
உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube channel ஒரு லட்சத்தி பதினான்காயிரம் சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான். இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.